Hello guys, welcome to cooking Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Saturday விளாக் என்னென்னு பார்த்துடலாம். காலம்பர் பெருமாள் கோயிலுக்கு வந்து அங்கே எல்லோரும் கும்மி அடித்தாங்க. உண்மையிலே எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கும் இதெல்லாம் ரொம்ப ஆடுறது, இந்த கும்மி அடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் ஆடலான்னு பார்த்தேன், எல்லோரும் ஆட ஆரம்பித்ததுனால ஆட முடியல. எனக்கு ரொம்ப ரொம்ப இது பிடிச்சது. வந்து ஒரு சுவாமி இதில் எப்போதுமே நான் ராதா கல்யாணத்தில் போகும்போது இந்த மாதிரி கும்மி அடிக்கிற ஆடுறது வழக்கம் உண்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கமான விஷயம். அப்புறம் ஆஞ்சநேயருக்கு ஒரு சந்தன காப்பு தான் சாத்தியிருந்தாங்க. பெருமாள் கோயிலுக்கு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கு வந்துட்டு அப்படியே சௌ சௌ கேரட் போட்டு ஒரு கூட்டு ரசம், ஏன்னா சிம்பிளாக முடிச்சாச்சு. தோசை, அப்புறம் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருந்தேன். ஏன் சிம்பிளாக முடிச்சேன்னா வீடு க்ளீனிங் ஒர்க் ஆரம்பித்தாச்சு. அதனால் சிம்பிளாக எளிமையாக சமைச்சு வச்சாச்சு. நான் வந்து பாருங்கள் Full சமையலையும் பார்ப்போம். டீ போட்டாச்சு நடுவில், அப்புறம் ரசம் கூட் சாதம் வச்சுட்டேன், எல்லாமே முடிச்சிட்டேன். Full மீல்ஸையும் எடுத்து வச்சுட்டு எப்போ இந்த வேலையாக இருந்தாலும் டீ போட்டு குடித்தாதாங்க ஒரு தெம்பாகவே இருக்குது. பாத்திரங்களையும் தேய்ச்சிட்டேன், எல்லாமே முடிச்சிட்டேன், எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சு. பாருங்கள், முடிச்சாச்சுங்க. சாதம் சுட சுட சாதம், ஆவி பறக்க பறக்க, அப்புறம் வந்து ரசம், கல்யாண பருப்பு ரசம், கூட்டு சவ் சவ் போட்டு கூட்டு, எப்பவும் போல் ஒரு மோர். இன்றைக்கி சிம்பிளான சமையல் முடிச்சாச்சு. அப்பளம் நேற்றுக்கு பொரிச்சது இருக்குது, அதை தொட்டு சாப்பிட வேண்டியதான். மேற்கொண்டு என்ன ஒர்க்குங்கிறத போக போக பார்க்கலாம். பாருங்கள், எல்லா வேலையும் முடித்து அடுப்பெல்லாம் தொடச்சி எல்லாமே முடிச்சாச்சு. நைட்டு லஞ்சு சேமியா, அது அவல் உப்புமா, அதான் இன்றைக்கி டிஃபனு. எல்லாம் முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி Saturday Work இவ்வளோ தான். நாளைக்கும் திருமண நல்வா திருமணம் உள்ளவங்களுக்கும் அப்புறம் பிறந்த நாள் உள்ளவங்களுக்கெல்லாம் இப்போ advance happy wedding day, happy birthday எல்லாம் விஷ் பண்ணிட்டேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். நாம் நல்லா இருந்தால் நினைக்கிறதோட அடுத்தவங்க நல்லா இருந்தாலே நம்ம கண்டிப்பாக ம நல்லா இருப்போம். இது எனக்கு வந்து உண்மையான நம்பிக்கை, எனக்கு இது உண்டு. இது அப்படி தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நை இதோட முடிச்சுக்கலாம் Saturday விழாக்க. நாளைக்கு மண்டே விழா, சாரி சண்டே விழாக்கில் பார்க்கலாம். Tata, bye bye, good night, see you.